Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். எனக்கு என்னவோ தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து கோவிலுக்கு போனாலே ஒரு மாதிரியா இருக்கும். எனக்கு மறந்துட்டா கூட பார்த்தீங்கன்னா அந்த மணி அடிக்கிற சவுண்டு, மோளம் அடிக்கிற சவுண்ட்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்கு வீடுன்றதுனால கரெக்டாக வந்து எனக்கு ஞாபகம் வந்துடும். கரெக்டாக வந்து ஈவினிங் போல வந்து போயிருந்தோம். அது மாதிரி இன்னைக்குமே வந்து ஈவினிங் வந்து போயிருந்தோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாமே உரிச்ச தேங்காய் தான் இருந்தது. ஏதோ ஒரு தேங்காய் மட்டும் மட்டை தேங்காவாக இருந்தது. அதை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு கோவிலில் போயிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கொஞ்சம் லேட்டாக போனதால என்னன்னு தெரியல, கூட்டம் வந்து கம்மியாக இருந்தது. ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்க. சீக்கிரமாக போயிட்டு தேங்காய் வச்சு நான் வேண்டுதலை வந்து சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு டைம் வந்து வேண்டுதல் வந்து நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே கூட வச்சிருவாங்க கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தா. இன்னைக்கு வந்து கூட்டம் கம்மியாக இருந்தது, உங்களுக்கு என்ன வேண்டுதல் நடக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. எனக்கு வந்து இது நடக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்குண்டான பரிகாரத்தை வந்து செய்ய சொன்னாரு. ஞாயிற்றுக்கிழமையில 4:30 6 ராகு காலத்துல வந்து 2 அகல் வந்து எடுத்துட்டு வந்து விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட உன்னோட வேண்டுதலை வந்து சொல்லுமா, கண்டிப்பா வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து ஏற்கனவே நடந்திருக்கு. அதனாலதான் வந்து தேய்பிறை அஷ்டமினா வந்து கரெக்டா வந்து கோவிலுக்கு வந்து போயிடுவேன். கண்டிப்பா இந்த வேண்டுதலும் எனக்கு நிறைவேறும்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமைல இருந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி விளக்கு போட ஆரம்பிச்சிருவேன். சாமிலாம் கும்பிட்டுட்டு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பைரவரை போய் தரிசனம் பண்ண உள்ள போயிருந்தோம். நிறைய கூட்டம் அதிகமா இருந்தாலும் பாத்தீங்கன்னா கூட்டம் வர வர போயிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அதிகமா இருக்காது. தேங்காய் வைக்கிற இடத்துல மட்டும்தான் கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ள வந்து பைரவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைட்ல கோவில்லாம் இருக்கும், அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ண போயிருந்தோம். இத்தனை நாள் வந்து கோவிலுக்கு வரேன், அது இதை வந்து பார்த்ததே கிடையாது. சந்தன மரத்தை வந்து இழைச்சி பொட்டு மாதிரி வச்சுக்கிறது இந்த டைம் தான் போறப்ப பாத்தீங்கன்னா இருந்தது. சரி, நானும் இழைச்சி இழைச்சி பாக்குறேன், வரும் வரும்னு சொல்லிட்டு வரவே இல்லை. ரொம்ப நேரம் நானும் இழைச்சி பாக்குறேன். தரை வந்து அந்த கொஞ்சம் கொர கொரப்பா இருந்தா அந்த இழைக்கிறது வந்து சரியா வரும் போல இருக்கு. இப்ப வந்து மழை மழை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி மழை மழைன்னு ஆயிருதால தேய்க்க தேய்க்க வரல. ஆனா அந்த சந்தன கட்டையோட வாசனை அவ்வளோ சூப்பரா இருந்தது. அவ்வளோ சூப்பரா இருந்தது. அதை தான் வாசனை பண்ணி பண்ணி பாக்குறேன் நானு. கொஞ்சமாச்சும் வரும், சரி நெத்தியில வந்து இட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். லாஸ்ட் வரைக்கும் வரல. கொஞ்சமா வந்து வந்து இருந்தது. அதை மட்டும் நெத்தியில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட போயிருந்தோம். இந்த டைம் கொஞ்சம் லேட்டா போனதால எனக்கு தெரியல, இட்லி மட்டும்தான் இருந்தது. சாம்பார் சட்னி எல்லாமே காலி. அதனால பாத்தீங்கன்னா வந்தவங்க வந்து சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சர்க்கரையும் இட்லியும் வந்து வச்சு சாப்பிடுங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. நானும் பிரசாதம் சாப்பிடாம போகக்கூடாதுன்றதுனால ஒரு இட்லி வச்சு சாப்பிட்டுட்டு கூடவே அஜயும் வந்திருந்தான். அந்த சாம்பாரோட இட்லி வந்து தான் சாப்பிட்டாதான் அவனுக்கு பிடிக்கும். சாம்பார் இல்லாதால பாத்தீங்கன்னா ஆளுக்கு 6 இட்லி சாப்பிட்டுட்டு சாமி கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.